பார்க்க பார்த்துட்டோம், பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
என்ன அப்படி போய் அப்படி பார்த்தீங்கல்ல உள்ள?
ஆமாம், உள்ளே பார்த்துருக்கோம், போகலை.
ஆனால் வெளியே நின்று தான் பார்த்தேன், வீட்டுக்குள்ளே போகல. அதை எடுத்துக்கிறீங்களா?
இன்றைக்கி இன்றைக்கி எடுத்துக்கிறோம், இன்றைக்கி எடுத்து ஆ எடுத்துக்கிறோம்.
ம், அதை எடுத்துக்கிறீங்களா?
இது முக்கால் செண்டா?
வாங்க. எதுன்னு வந்தால் அங்கே இருக்குது.
இது முக்கால் செண்டா? நம்ம பார்த்தது, நம்ம செந்தில் காமிச்சோம். அதுக்கு அடுத்தது ம் பூமாரியம்மன் கோயில் தெரு. இது முக்கால் செண்டு தேனிக்குள்ளே. பூசிட்டாரா?
ஆ,
அப்போ சொல்லு.
வயரிங் பண்ணிட்டாப்ல.
வயரிங் பண்ணி பூசியிருக்காரு.
முன்னாடி கூட போங்கண்ணா. என்ன இல்லை மேலே எடுக்கிறீங்களா உள்ள?
பார்த்துக்கலாம். இப்போ தேவையில்லை, வேலை பூசலை இல்லை. மேலே ஃபுல்லாக வேலை வர நடந்துக்கிட்டு இருந்தால் தெரியுதா?
ஆ,
கீழ் ஃப்ளோர் மே ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர்.
மேலே அடிச்சுக்கிறீங்களா?
ம் வேலை முடிஞ்சோடனே வந்துடும்.
இல்லை அவ்வளோதான். அவர் அப்படியே பெயிண்டிங் பண்ணுறது கொடுக்குறதுனால அப்படின்னு பார்த்து
ம் என்ன சொல்கிறாரு? என்ன சொல்கிற? ரெண்டு பக்கம் சந்து போட்டு கட்டியிருக்காரு, சுற்றி சுற்றி இடம் போட்டிருக்காரு.
அது சுற்றி சுற்றி போட்டுருக்காப்புல. என்ன ஆமாம், நான் வாங்கி கொடுத்ததுதான்.
முக்கால் சென்டில் இந்த அளவுக்கு கண்டப்பாக கட்டியிருக்காரு.
ம், மேலே கொத்தனார் இருக்கு, நம்ம கொத்தனார்
எவ்வளோ கேட்குறாரு? சரி சரி, என்ன கேட்குறாரு? என்ன கேட்குறாரு?
பதினெட்டு ரூபா
பதினெட்டு சொல்கிறாங்க. பதினெட்டு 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 சொல்கிறேன், பேசிக்கலாம்.
பேசிக்கலாம். நான் உட்காந்து நம்ம இது நம்ம இதுக்கு வருவானே, நம்ம இதுக்கு வருவானே.
கீழே கீழேக்கு மேலேயும் ஆ குறைச்சி பேசலாம். ம்.
ஆ, பேசலாம்.